அகாடமி இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த பாரதியார் விழாவிற்கு வந்துள்ள ஐயா அவர்களுக்கும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆன்றோர் சான்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். கொங்குமலைச் சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தங்கமலர் பறித்து tamil அன்னைக்கு சூட்டி விற்று என்னுடைய பாட்டன் பாரதியாரின் கவி வரிகளுக்குள் வருகிறேன். எட்டையபுரத்து எட்டா கனியே, எட்டையபுரத்து எட்டா கனியே, எட்டு திக்கும் ஒலிக்கும் உன் கவியே. எட்டா தொலைவில் இருந்த அடிமை பெண்ணை எட்டு திக்கும் புதுமை பெண்ணாக்கினாயே. பட்டங்கள் பெற்று சட்டங்கள் ஏற்றி நாட்டை ஆள செய்த பாட்டனே, முண்டாசை கற்றி முன்னேற்றினாய் பெண்ணை. பாப்பா பாடல் பறவையும் எங்கள் ஜாதி, வெள்ளையனையும் விரட்டியதே வீரத்தை ஊட்டியதே. கல்லடி சொல்லடி பட்டாலும் காலத்தால் அழியாத கவிஞன் நீ. யாதுமாகி நின்றாய் காளி, யாவர் மனதிலும் நின்றாய். சங்க பாடல்களில் சங்கமித்த சமூக சீர்திருத்தவாதி. காட்டுக்கு ராஜா சிங்கம், பாட்டுக்கு ராஜா பாரதி. காட்டுக்கு ராஜா சிங்கம், பாட்டுக்கு ராஜா பாரதி. 39 வயதே வாழ்ந்தாலும் முடிவில்லாத கவிதையின் முன்னோடி. 39 வயதே வாழ்ந்தாலும் முடிவில்லாத கவிதையின் முன்னோடி. கவிக்கு கம்பன், கவிக்கு கம்பன், தேசபக்தி பாடலுக்கு கொம்பன் பாரதி. கவிக்கு கம்பன், தேசபக்தி பாடலுக்கு கொம்பன் பாரதி. வள்ளுவனுக்கு வானுயர சிலை வைக்க கனவு கண்டாய். வள்ளுவன் சிலையாய் வாழ்கிறான் கன்னியாகுமரியில். அழியும் பொருளை கொண்டு அழியாத புத்தகங்கள் வாங்கினாய். எட்டையப்ப மன்னனால் பாரதியானாய். எண்ணத்திலே கண்ணனை பாடினாய். பாட்டு பாடும் பகலவன் படைக்கு அஞ்சா வீரர்களை அகலாதவன். நெற்றி திலகமிட்டு வெற்றி கொடி கட்டினாய். பன்னிசைத்து படை திரட்டி ஆங்கிலேயரை விரட்டினாய். கவிதை கடலில் கவிழாத காலத்திற்கும் கரையேற்றும் கவிதையே. கவிதை கடலில் கவிழாத காலத்திற்கும் கரையேற்றும் உன் கவியே. சங்க காலத்தில் வாழ்ந்து தேசபக்தி பாடலால் வீரம் வளர்த்தீரே. புத்தகம் பல கற்றே புதுமை பெண் படைத்திட்டீரே. பெண்ணடிமை போக்கிய புரட்சி தீ, பாட்டினால் விரட்டிய பாரத தீ. பார்போற்றும் பாரதி, வாழும் இளைஞருக்கு நீ என்றுமே ஒரு சாரதி. வணக்கம். வாய்ப்பிற்கு நல்லாசிரியர் ஆக்கலாம், மாயனூர், கரூர் மாவட்டம். ஒரு சிறிய பாடல் வரிகளாக நான் என்னுடைய பாட்டனுக்கு பாடுகிறேன். ஓகே, நன்றி, நன்றிங்க. வாய்ப்பிற்கு வணக்கம்.